வணக்கம் friends, welcome back to Shining Star channel. வெயில் காலங்களில் உடல் சூட்டை தணிக்கும் கீரைகள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். உடலுக்கு தேவையான பல சத்துக்களை கொண்ட வெந்தயக்கீரையில் குளுக்கோஸை கட்டுப்படுத்தக்கூடிய அளவிலான கிளைசெமிக் அளவு உள்ளது. இதில் கால்சியம் சத்து நிறைந்துள்ளதால் எலும்பு பலவீனத்தை தடுக்கும். உடல் சூடு அதிகமாக இருப்பவர்கள் வெந்தயக்கீரையை சாப்பிடலாம். இதன் குளிர்ச்சி தன்மை உடல் சூட்டை குறைத்து குளிர்ச்சியை கொடுக்கும். கபம், சளி உள்ளவர்கள் வெந்தயக்கீரை சாப்பிட்டால் விரைவாக குணமடையலாம். வெந்தயக்கீரையை வேக வைத்து வெண்ணெயில் வதக்கி சாப்பிட்டால் பித்தத்தினால் வரும் மயக்கம் சரியாகும். இதில் உள்ள அதிகப்படியான இரும்பு சத்து இரத்த சோகையை வராமல் தடுப்பதோடு உடலுக்கு சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தியை வழங்குகிறது. வெந்தயக்கீரை புதிதாக பாலூட்டும் தாய்மார்களுக்கு பால் உற்பத்தியை அதிகரிக்கிறது. பிரசவ வலி மற்றும் மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் வலிகளை குறைக்கிறது. மேலும் வயிற்றில் ஏற்படும் அலர்ஜி, குடல் அலர்ஜி, குடல் அல்சர் போன்றவற்றை தடுப்பதோடு இரத்தத்தில் கொலஸ்ட்ராலையும் குறைக்கிறது. லெட்யூஸ் நீர்ச்சத்து நிறைந்த கீரை. கோடை காலத்தில் உடலில் நீர்ச்சத்து குறைபாட்டை சரி செய்ய இந்த கீரை உதவுகிறது. இதை வாங்கி வந்ததும் சமையல் செய்து விடுவது நல்லது. இல்லை என்றால் வாடினால் அதன் நீர்ச்சத்து போய்விடும். குளிர்சாதன பெட்டியில் வைப்பதும் நல்லதல்ல. உடல் வீக்கத்தையும் இதய நோய்களையும் தடுக்கக்கூடிய தன்மை இந்த லெட்யூஸ் கீரைக்கு உண்டு. இதில் vitamin C, vitamin A, vitamin K மற்றும் பொட்டாசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் அதிகம் உள்ளன. மேலும் இந்த கீரையை சாப்பிட்டு வந்தால் நரம்பு மண்டலம் வலுப்பெறும், நல்ல தூக்கம் கிடைக்கும். செரிமான பிரச்சனைகளையும் இது சரி செய்யும். செரிமான பிரச்சனைகள் முதல் உடல் எடையை குறைக்கும் தன்மை வரைக்கும் உள்ள பிரச்சனைகளை பசலைக்கீரை தீர்க்கிறது. மேலும் இதில் ஃபோலிக் அமிலம், இரும்புச்சத்து, கால்சியம் மற்றும் அதிக அளவில் நார்ச்சத்துக்கள் உள்ளன. பசலைக்கீரை கண் பார்வையை மேம்படுத்தும், எலும்புகளை வலுவாக்கும், இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். வைட்டமின் ஏ, வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் இதில் நிறைந்துள்ளன. கோடை காலத்தில் உடலில் நீர் வறட்சி ஏற்பட்டு அடிக்கடி தண்ணீர் தாகம் எடுப்பவர்களுக்கு இந்த கீரை உகந்தது. சிறுநீரை பெருக்கும் தன்மை கொண்ட இந்த கீரை சிறுநீர் பாதையில் ஏற்படும் எரிச்சலை தடுக்கிறது. நீர்க்கடுப்பு, நீரடைப்பு போன்றவைகளுக்கும் இது நல்ல தீர்வாகும். புதினா கீரையில் நல்ல வாசம் மட்டுமல்ல, 16 பல்வேறு ஊட்டச்சத்துக்களும் நிறைந்து காணப்படுகிறது. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் மற்றும் ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ்கள் உள்ளன. மேலும் பாஸ்பரஸ், கால்சியம் உள்ளது. Vitamin C, vitamin D, vitamin E, vitamin A போன்ற நோய் எதிர்ப்பு காரணிகளும் உள்ளன. புதினா கீரை செரிமானத்திற்கு நல்லது. இது வாய் துர்நாற்றத்தை போக்கும். புதினா குளிர்ச்சி தன்மையை கொண்டுள்ளது. அதனால் நமது வாய் பகுதிகளில் ஏதாவது துர்நாற்றம் வீசும்போது புதினாவை வாயில் போட்டு மென்றால் வாய் துர்நாற்றம் நீங்கிவிடும். இந்த கீரையில் இயற்கையாகவே ஜீரண சக்தி இருப்பதால் இதனை நாம் தினமும் உணவில் சேர்த்து கொள்ளும்போது கோடையில் ஏற்படும் செரிமான கோளாறு மற்றும் மலம் கழிக்கும் போது ஏற்படும் எரிச்சல் ஆகியவற்றிற்கு புதினா சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. கொத்தமல்லி கீரை மிகுந்த நறுமணம் கொண்ட கீரையாகும். அது மட்டுமல்லாமல் நமது உணவிற்கு ஒரு தனித்தன்மை வாய்ந்த சுவையினை சேர்க்கிறது. இதில் வைட்டமின் ஏ, வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகம் உள்ளதால் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தவும் உதவுகிறது. இந்த கீரை கண் மற்றும் சரும ஆரோக்கியத்திற்கு நல்லது. மேலும் இதில் வைட்டமின் கே உள்ளதால் எலும்புகளை உறுதிப்படுத்தும் ஆற்றல் உள்ளது. கால்சியம், இரும்புச்சத்து, மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் போன்ற தாதுக்களும் இந்த கீரையில் உள்ளன. கோடை காலத்தில் கொத்தமல்லி இலை கண் பார்வையை மேம்படுத்துவதோடு செரிமான தன்மையை அதிகரிக்க உதவுகிறது. இது மன அழுத்தத்தை குறைக்கவும் வாய் துர்நாற்றத்தை போக்கவும் உதவுகிறது. உடலின் அழுத்தத்தை இந்த கீரை குறைக்க உதவுகிறது. கொத்தமல்லி இலைகள் நமது செரிமான மண்டலம் வழியாக உணவை வேகமாக நகர்த்த உதவுகிறது. இதனால் நாம் வயிறு உப்புசம் இல்லாமல் எப்போதும் வயிறு லகுவாக இருப்பதை உணர்கிறோம். கொத்தமல்லியில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் உடலில் உள்ள ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தையும் குறைக்கிறது. மணமும் மருத்துவத்தன்மையும் நிறைந்தது கருவேப்பிலை. இதை தினமும் உணவில் சேர்த்துக் கொள்வதால் சர்க்கரை நோய், கொலஸ்ட்ரால், வயிற்றுப்புண் ஆகியவை சரியாகும். எலுமிச்சம் பழச்சாறு மற்றும் கறிவேப்பிலை சாறை சர்க்கரையுடன் சேர்த்து உட்கொள்ள கோடை காலத்தில் ஏற்படும் வாந்தி, குமட்டல் போன்ற பிரச்சனைகள் தீரும். பயணத்தின் போது வாந்தி வருவது போன்ற உணர்வு ஏற்பட்டால் எலுமிச்சையோடு சேர்த்து கறிவேப்பிலைகளையும் முகர்ந்து பார்க்க வேண்டும். நொடிப்பொழுதில் வாந்தி உணர்வு மறைந்துவிடும். முகர்ந்து பார்ப்பது மட்டுமின்றி கருவேப்பிலை பொடியையும் தண்ணீரில் கலந்து வாந்தி உணர்வை நிறுத்துவதற்கான மருந்தாக பயன்படுத்தலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணுன்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.